வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பாதுகாப்பை கொடுக்கும் பிள்ளையார் சுழி அப்படின்றதையும் பிள்ளையாரின் பெருமைகள் பற்றியும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். புத்தாண்டு தினம், சரஸ்வதி பூஜை தினம், புது கணக்கு தொடங்கும் தினம் என்று எந்த நாளாக இருந்தாலும் புதிதாக தொடங்கும் வேலையின் போது பிள்ளையார் சுழி போட்ட பின்னரே தொடங்குவது இந்துக்களின் வழக்கம். அவ்வாறு பிள்ளையார் சுழி போடுவது எதற்காக என்று நாம் தெரிந்து கொள்வோம். ஆகாரம், ஊகாரம், மாகாரம் ஆகிய மூன்று எழுத்துக்களும் சேர்ந்ததே ஓம்காரம் எனப்படும். ஓம் என்ற மந்திரத்திற்கு பின்னரே கணேசாய நம, சிவாய நம, நாராயணாய நமக என்ற மந்திரங்களை கூறுவது வழக்கம். ஓம் என்பதை பிரிக்கும் போது வருகின்ற ஆ, உ, இம் என்பதில் ஆ என்பது படைப்பதையும், உ என்பது காப்பதையும், இம் என்பது அழிப்பதையும் குறிப்பது. ஆ என்பது உயிரெழுத்துக்களின் வரிசையில் முதல் எழுத்தாக இருப்பதுடன் வாழ்வின் ஆரம்பத்தையும் குறிக்கிறது. உ என்பது உயிரெழுத்துக்களின் வரிசையில் ஐந்தாவதாகவும் ஐம்புலன்களை குறிப்பதாகவும் உள்ளது. ஐம்புலன்களும் செயல்பட்டால்தான் உயிர் சிறப்பாக இயங்க முடியும். எனவே பாதுகாப்பை குறிப்பதாக உ எழுத்து உள்ளது. விநாயக பெருமானை வணங்கி மனிதர்கள் தொடங்கும் காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. அதனால் மந்திரங்களின் உயிராக கருதப்படுகிற ஓம் என்பதில் உள்ள மூன்று எழுத்துக்களில் நடு மையமாக இருக்கிற உ என்பது காத்தல் என்பதை குறிக்கிறது. அதனால் எதை தொடங்கும் போதும் உ என்பதை எழுதிய பின்னரே தொடங்கும் போது இறைவன் நம்மை பாதுகாப்பான் என்றும் அர்த்தமாகும். இதையடுத்து தொடங்கும் செயல்கள் தடையின்றி நடப்பதற்கும் நமக்கு பாதுகாப்பு கிடைப்பதற்காகவும் வேண்டிய பிள்ளையார் சுழியாக கருதப்படுகிற உ என்பதை எழுதுகிறோம். அடுத்ததா பிள்ளையாரின் பெருமைகள் பற்றி பார்க்க போகிறோம். பிடித்து வைத்தால் பிள்ளையார் என விநாயகரை போற்றுவார்கள். இந்து மத தெய்வங்களில் அவ்வளவு எளிமை வாய்ந்தவர் பிள்ளையார். ஓம் என்ற வடிவமே ஓங்கி நின்று பிள்ளையார் என பெயர் பெற்றதாய் சொல்வதும் உண்டு. எந்த ஒரு ஓவியரும், ஏன் ஓவியர் அல்லாதவர் கூட விநாயகரின் தோற்றத்தை எளிமையாக கொண்டு வந்து விடலாம். வினைகள் தீர்ப்பவர் அதனால் விநாயகர், கணங்களின் அதிபதி அதனால் கணபதி, தோஷங்களை தீர்ப்பவர் விநாயகர். அது எப்படி? வீட்டுக்கு எதிரே சாலை இருப்பின் அதனை குத்தல் என்பார்கள். அது அவ்வளவு நல்லது அல்ல. அதன் கெட்ட பலன்களுக்கு பரிகாரமாக சாலைக்கு எதிரே ஒரு விநாயகரை வைத்து வழிபடுவார்கள். அவரது கருணையால் அந்த மோசமான கெட்ட பலன்கள் நீங்கும் என்பதும் ஐதீகம்.
விலங்கு, பூதம், மனிதர், தேவர் ஆகிய 4 கூறுகள் இணைந்த ஒப்பற்ற அமைப்பு விநாயகரின் திருவடிவம். யானை முகம், தும்பிக்கை, யானை காது ஆகியன விலங்கின் கூறு. பேழை வயிறும் குறுகிய கால்களும் பூதங்கள் அமைப்பு. 4 கரங்கள் தேவர்கள் அமைப்பு. வலப்புறம் தந்தம் இல்லாதது பெண் கூறு. இடப்புறம் தந்தம் உள்ளது ஆண் கூறு. முகம் அக்ரிணையாகவும் ஏனைய உறுப்புகள் உயர்திணையாகவும் காட்சியளிக்கும். ஆக அவர் அனைத்துமாக விளங்கும் பரம்பொருளாவார். விநாயகரின் காதுகள் பெரிது. மறுபுறம் வாயை மூடியிருக்கும் தும்பிக்கை. இது எதை காட்டுகிறது? அதிகம் கேள், குறைவாக பேசு என்பதையே காட்டுகிறது. ஏனைய தெய்வங்களுக்கு எல்லாம் 2, 4, 6, 8, 10, 12, 16 என இரட்டைப்படையில் கரங்கள் உண்டு. ஆனால் விநாயகருக்கோ ஒற்றைப்படையில் கரங்கள் அமைந்து உள்ளது. இன்னொரு தனி சிறப்பு, ஆம், தும்பிக்கையுடன் சேர்த்து நம் கணேசனுக்கு 5 கரம் அல்லவா? அதனால் தானே 5 கரத்தவன் யானை முகத்தவன் என தித்திக்கும் தேன் தமிழ் இவரை பாடுகிறது. இவர் குழந்தைகளுக்கு பிடித்த குழந்தை சாமி என்றும் கூட நாம் சொல்லிக்கொள்ளலாம். இந்து மத புராணங்கள் பிள்ளையார் இல்லாமல் பூர்த்தியடைவதில்லை. இதோ அதற்கு சில உதாரணங்களும். புகை வடிவில் தோன்றிய அரக்கனை கொன்றதால் விநாயகருக்கு தூமகேது என்ற பெயர் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. விநாயகர் கஜமுகனை அழித்ததற்கு பிரதிபலனாக சித்தி புத்தி என்ற தேவ கன்னியரை அவருக்கு மணம் செய்வித்து தேவர்கள் விநாயகரை வணங்கினர். அதாவது சித்தியையும் புத்தியையுமே தனது இரு மனைவிகளாக கொண்டவர் என்ற தத்துவத்தை இது உணர்த்துகிறது. வியாசருக்கு பிள்ளையாரே மகாபாரத காவியம் எழுத துணை நின்றார். அவரே அதனை எழுதவும் செய்தார். பாண்டவர்கள் வனவாசம் சென்றபோது தங்களுடைய ஆயுதங்களை வன்னி மரத்தடியில் ஒளித்து வைத்ததாகவும் அதனை விநாயகப் பெருமான் பத்திரமாக காத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அகத்தியர் காவிரியை கமண்டலத்தில் அடைத்த போது அதனை மீண்டும் இப்புவியில் பிரவாகிக்க பிள்ளையார் காக்கை ரூபம் எடுத்து வந்ததாக புராணத்தில் ஒரு கதை உள்ளது. முருகப்பெருமான் வள்ளியை மணக்க விநாயகப் பெருமான் யானை ரூபம் எடுத்து துணை நின்றார் என்றும் கந்த புராணம் கூறுகிறது. திரேதாயுகத்தில் அம்பிகை பார்வதியின் பிள்ளையாக அவதரித்து அழகான மிகப்பெரிய மயிலை தம் குழந்தை பருவத்தில் பிடித்து விளையாடியதால் மயூரேசர் என்ற திருநாமம் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேற்கண்டவை தவிர அநேக உலக நாடுகளில் பல்வேறு பெயர்களை கொண்டு இந்த விநாயக வழிபாடு எங்கும் காணப்படுகிறது. இந்தோனேஷியா நாட்டின் ருபியா நோட்டில் விநாயக பெருமானின் திருவுருவம் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட கணபதியை நாமும் போற்றுவோமாக. நன்றி.